ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மால் கேட்கப் போகும் கதை ஒரு மாயமான மரக்காட்டில் நடக்கும் அற்புத பயணம் பற்றியது. இதில் ஒற்றுமை, நல்ல நெறி, மரியாதை, உதவி இவையெல்லாம் நம்மை காத்து கொள்ளும் ஒளியாக இருக்கின்றன. சரிங்க, எல்லோரும் ரெடிதானே? அப்போ கதையை ஆரம்பிக்கலாம். பச்சை மலைகளால் சூழப்பட்ட விருட்ச வனம் என்னும் ஒரு அழகான மரக்காட்டில் அங்கே ஒரு சிறிய முயல் வாழ்ந்தது. அவன் பெயர் வாலு. எல்லா முயல்களும் வெள்ளை நிறமாவே இருப்பார்கள். ஆனால் வாலுவோ தனி சிறப்பான நீல நிற முயல். வாலுவுக்கு ஒரு கனவு. ஒரு நாள் இந்த வனத்துக்குள் எல்லோரும் சமமாக வாழ வேண்டுமென்று. வாலு தாத்தா முயலிடம், எதற்கு தாத்தா சிலருக்கு மட்டும் பெரிய மர வீடு, நமக்கெல்லாம் ஒண்ணுமில்ல? அதற்கு தாத்தா முயல், சிலர் பலம் கொண்டவர்களா இருந்தாலும் நல்ல மனம் கொண்டவர்களா இருக்கணும், அதுதான் உண்மையான சிறப்பு. வாலுவின் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பழைய சந்தன மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு பல நூற்றாண்டுகளாக உயிர் இருந்தது. வாலு ஒரு நாள் அந்த மரத்திடம் பேச முயற்சி செய்கிறான். சந்தன மரம் மிருதுவான குரலில் வாலுவிடம், நீ நல்ல மனம் கொண்டவன், என் ரகசியத்தை உனக்கு சொல்றேன். இந்த வனத்துல ஒற்றுமையை கொண்டு வர நீயே முதல்வன். வாலு ஆச்சரியத்துடன், நான் என்ன செய்யணும்? அதற்கு சந்தன மரம், நீ பல உயிர்களோட நட்பை வளர்த்து அவர்களுக்குள்ள நல்லதை காட்டணும். வாலு தனது முதல் முயற்சியாக வானத்தில் பறக்கும் பறவைகளை சந்திக்கிறான். அந்த வனத்தில் பல வகை பறவைகள் இருந்தாலும் பெரிய கழுகுகள் மற்ற சிறிய பறவைகளுக்கு இடம் தரவில்லை. வாலு பெரிய கழுகிடம், நீங்க பெரியவர்கள், பசுமை வனத்துல எல்லோருக்கும் சம இடம் இருக்கணும்.
அதற்கு பெரிய கழுகு, நாங்கள்தான் இந்த வனத்தின் காவலர்கள், எங்களை இல்லாம நலமா? உடனே வாலு, தெரியுதுங்க, ஆனா ஒற்றுமை இல்லாம நீங்க தான் ஆபத்துக்கு உள்ளாக போறீங்க. அதற்கு சிறிய பறவைகள், நீங்கள் எங்களை பாதுகாக்க சொன்னீங்கன்னா நாங்கள் உங்க கூட வாழ தயாராக இருக்கோம். பெரிய கழுகு மனம் மாறி, நீ நல்லா பேசுற, சரி நாம ஒத்துழைப்பு கூட்டணி வைக்கலாம். யானைகள் வழியில் எறும்புகளின் வாழ்விடம் வந்துவிட்டது. ஒரு நாள் யானை அவற்றை மிதித்து விட்டது. வாலு அவர்களிடம், எதுக்குடா யானை, இவர்கள் கூட உயிரோடத்தான் இருக்கிறாங்க. அதற்கு பெரிய யானை, நாங்கள் அதை கவனிக்கல, இருந்தாலும் நாங்க தான் பெரியவங்க, அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. வாலு கோபமாக, உடம்பு பெரியதுன்னா மனசும் பெரியதா இருக்கணும், அங்கதான் உண்மை வலிமை இருக்கு. யானை சிரித்து கொண்டே, சரி நானும் இப்புறம் பார்த்துக்கிறேன், எல்லோரும் நல்லா இருக்கணும். தேனீக்களின் தேடி வரும் உதவி. தேன் தேடிக்கொண்டிருக்கும் தேனீக்கள் வனத்தில் கொடுமையாக வேலை செய்தன. ஆனால் வானில் மழை இல்லாமல் பனிக்காலம் வந்துவிட்டது. உணவில்லாமல் தேனீக்கள் தவிக்கின்றன. வாலு, நாம எல்லாரும் சேர்ந்து தேனீக்களுக்கு உதவணும், அவர்கள் உணவுக்கே கஷ்டப்படுகிறார்கள். உடனே பறவைகள், நாங்க கொஞ்சம் பழம் கொண்டு வர்றோம். அதற்கு யானையும், நாங்க புழுக்களை கேட்கலாம், தாவரங்களிலிருந்து சாறு எடுக்க வழி சொல்லட்டும். தேனீக்கள் கண்ணீருடன், நன்றி வாலு, நீங்க இல்லாம எங்க வாழ்க்கை ரட்சிக்க முடியாது. ஒரு நாள் வனத்தின் ஒரு பக்கம் இருண்ட சாயலில் மாறியதாகவும் உயிர்கள் பயந்து வாழ முடியாத இடமாக மாறியதாகவும் தெரிகிறது. அங்கே ஒரு பழைய மந்திரவாதி இருந்தார். மந்திரவாதி வாலுவிடம், எல்லோரும் என்னை ஒதுக்கிட்டாங்க, அதனால்தான் இப்ப நீங்களும் பயப்படுறீங்க. அதற்கு வாலு, மன்னிச்சுக்கோங்க, நாங்க எல்லோரும் ஒத்துழைச்சு வாழ்றதுதான் முக்கியம், நீங்களும் நம்முடன் வாருங்கள். மந்திரவாதி மனம் உருகி, நான் என் மாயையை நீக்குகிறேன், இனிமே உங்க கூடவே வாழ்றேன்.
வன உயிர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன், வானத்தில் இப்போ ஒளி வருகிறது, நன்றி வாலு. அனைத்து வன உயிர்களும் ஒன்று சேர்ந்து வாலுவுக்காக ஒரு விழா நடத்துகின்றன. ஒவ்வொருவரும் சிறு சிறு பரிசுகளையும் அன்பும் காட்டுகின்றன. யானை சொல்கிறது, வாலு, நீயே உண்மையான தலைவன். பறவைகளும் மிகுந்த சந்தோஷத்துடன், உன்னால் தான் நாங்க சுதந்திரமா பறக்கிறோம். தேனீக்களும், உன்னால் தான் நாங்க இனிப்பு வாழ்க்கை நடத்துகிறோம். அதற்கு வாலு, நான் ஒண்ணும் இல்லை, நாம் ஒவ்வொருவரும் சேர்ந்ததால் தான் இந்த வனம் வாழ்ந்திருக்கு. எல்லா உயிர்களும் ஒற்றுமை, நல்ல மனப்பான்மை, மன்னிப்பு, இதுதான் நம்ம வனத்தின் உயிர். கதையை கேட்ட சுட்டீஸ், வாலுவை போல நம்ம வாழ்க்கையிலும் ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பு, மரியாதை, கருணை, மன்னிப்பு கொண்டிருந்தால் நாம் வாழும் உலகம் அழகாக மாறும். ஒற்றுமை வலிமையானது. பெரியவர்கள் சிறியவர்களை புறக்கணிக்க கூடாது. உதவி செய்பவனுக்கு அனைவரும் மதிப்பு தருவர். ஒவ்வொருவரும் சமமாக வாழும் உரிமை கொண்டவர்கள். நல்ல மனப்பான்மை உலகத்தை மாற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.